வணக்கம் சார். அபிகார்ஸில் அடுத்தபடியாக பார்க்குறது ஃபோர்டு எண்டவர் தான் சார். பேக் டு பேக் எல்லாமே செவன் சீட்டர் வண்டியாக வந்துட்டு இருக்குது. இந்த வண்டி four into two model, intercooler turbo வண்டி. நாலுமே brand new condition tyre point sir. பாருங்கள், ஒரு மினி கப்பல் மாதிரி இருக்கு பாருங்கள் வண்டி. Fancy number sir, triple zero six, single digit number வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு. பேப்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது சார். அதே மாதிரி ஒன் இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. ஒரு பிளாக் கலர் டூல் கலர் வண்டி, சில்வர் பார்டரோட தெளிவான வண்டி அபிகார்ஸில் பாருங்கள். ஏன்னா நம்ம வீடியோ பண்ணோமா அன்றைக்கி அன்றைக்கே வண்டி சேல் பண்ணிவிடுவோம். இந்த வண்டிக்கு அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. ஒரு புது வண்டி எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்தளவுக்கு இருக்கும். நிறைய இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஓஎல்எக்ஸில் எஃபியில் எல்லாமே இந்த மாதிரி வண்டிகளை வீடியோ பண்ணுறாங்க. இந்த வண்டி பாருங்கள், நம்ம கொடுக்குற ரேட்டு தான் சார் மெயின். அதே மாதிரி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் சார். இந்த வண்டி ரெண்டாயிரம் மாடல்லேருந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, தெளிவான வண்டிங்க. வண்டின்னு எடுத்தீங்கன்னா நீங்கள் இன்சூரன்ஸ் போடுற வேலையோ எஃப்சி எடுக்கிற வேலையோ எந்த வேலையுமே வண்டியில் இருக்காது. அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். டயர் பாயிண்ட் கூட பாருங்கள், அலாய் வீல் வந்துடும். ஒரு டாப் மாடல் வண்டி, எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள். இன்டீரியர் பாயிண்ட் எல்லாமே டாப் மாடலில். உங்களுக்கு ஏர் பேக் வந்துடும் சார். மெயினாக driver air bag, passenger air bag வந்துடும். பாருங்கள், எட்டு பேர் தாராளமாக போகலாம். ரூப் ஏசி எல்லாமே வந்துடும். ஃபுட் ரெஸ்டர் எல்லாமே வந்துடும் சார் வண்டியில். இந்த வண்டியுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாய் வெரி ஃபைனலாக கிடைக்கும் சார். ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான். எல்லா பேப்பருமே கரண்ட்டில் இருக்குது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு எண்பது கேட்டிருக்காரு. நம்ம ரேட்டு தான் சார். அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய கஸ்டமர் வந்து இன்றைக்கி விரும்பி எடுக்கிறாங்கன்னா வெளி மார்க்கெட்டை விட நம்ம கொடுக்குற ப்ரைஸ் சார். பாருங்கள் எப்படி கப்பல் மாதிரி இருக்குது பாருங்கள் வண்டி. அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட்டில் இருக்குது, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வெறும் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு நம்ம அபிகார்ஸில் இந்த வண்டி பண்ணி கொடுத்துடலாம் சார். நேரில் வந்தீங்கன்னா ஐடி ப்ரூஃப் எடுத்துகிட்டு வாங்க, நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி சூப்பர் கண்டிஷனில் இருக்கும் சார். பேக் வைப்பர் எல்லாமே வந்துடும். வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கை வைக்காமல் யூஸ் பண்ணலாம் சார். இன்ஜின் குவாலிட்டியும் சரி, பாடி குவாலிட்டியும் சரி, அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும் வண்டியில். இது நம்ம லொக்கேஷனுக்கு வந்துடுச்சு சார். நம்மக்கிட்ட தான் வண்டி இருக்குது. நேரில் வாங்க, நீங்கள் பார்த்து வண்டி எடுத்துக்கலாம். லாங்கில் எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும் வண்டி.